Hi friends, welcome back to my channel. Hope எல்லோரும் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேங்க. இந்த vlog பார்த்தீங்கன்னா ஈவினிங் போல் எடுத்ததாங்க. இந்த அன்றைக்கி வந்து அண்ணா பையனுக்கு பர்த்டே, நைட் டின்னருக்கு அங்கே வர சொல்லியிருந்தாங்க. சரி ஐஸ்கிரீம் செஞ்சு வச்சுட்டா நாளைக்கு ஆஃப்டர்நூன் சாப்பிட்லான்னு சொல்லி ரெடி பண்ணி வச்சுட்டு தான் கிளம்ப போகிறேன்.
நிஜமாவே ஐஸ்கிரீம் சூப்பர்.
சூப்பராக வந்துச்சுங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட்லேயே நம்ம என்ன ரெசிபி செஞ்சாலும் சரிங்க, அதுக்கு என்னென்ன வேணுமோ தேவையானதெல்லாம் அப்படி கவுண்டர் டாப்பில் எடுத்து ஓரமாக வச்சிட்டோம்னா ரிலாக்ஸாக செய்யலாம். அவசரமாக நடுவில் தேடிட்டு இருக்க வேண்டியதில்லை. ஐஸ்கிரீம் செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சமாக பாதாமும் முந்திரியும் சுடுதண்ணியில் ஊற வச்சுருந்தாங்க. தோல் வந்து ஈஸியாக பாதாமுக்கு ரிமூவ் ஆகி வந்துருச்சு. அதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். அதை அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆடையோடு இருக்கிற பால் தாங்க ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் நல்லா க்ரீம் மாதிரி நமக்கு கிடைக்கும். பாதாம் முந்திரிலாம் டெக்ஸ்சர் அப்படிங்கிறத விடவே நமக்கு ஹெல்த்தியாக இருக்கும் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது. ஸோ இது மாதிரி எல்லாத்தையும் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நல்லா அடிகனமான பாத்திரத்தில் நான் ஒரு 3/4 லிட்டர் பால் எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு எவ்வளோ ஐஸ்கிரீம் தேவையோ தகுந்த மாதிரி நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பால் பொங்கி வர வரைக்கும் இப்படி கைவிடாமல் கலரிட்டே இருக்கணும். ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கணும்ல, அதுக்காகங்க. ஒரு வாட்டி பால் பொங்கி வரும்போது இப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. சைட்லாம் வந்து பாலாடை ஒட்டி இருக்கும். அதையும் ஸ்க்ராட்ச் பண்ணி ஸ்க்ராட்ச் பண்ணி உள்ளேயே எடுத்து விடுங்க. மொத்தமாக அந்த ஐஸ்கிரீம் செய்கிற ப்ராசஸ் வந்து 25 நிமிஷம் ஆச்சுங்க. அதுக்குள்ளேயே செஞ்சு முடிச்சிடலாம். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. கரெக்டாக ஈவினிங் 6 o'clock பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு பால் கொண்டு வந்துடுவாங்க. அதையும் காய வச்சுட்டு அப்படியே ஐஸ்கிரீம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த பாதாம் முந்திரி பேஸ்ட், அதை ஆட் பண்ணிடலாங்க. இது கூட நம்ம பாதாம் முந்திரி தான் ஆட் பண்ணோம் அப்படின்னு கிடையாதுங்க. நீங்கள் பிஸ்தா, வால்நட் எது வேணாலும் ஆட் பண்ணலாம். நம்ம ஹெல்த்திக்காக சேர்த்துற எந்த நட்ஸ் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு டெக்ஸ்சர் வந்து க்ரீமியாக இருக்குன்னு. ஆல்ரெடி ஐஸ்கிரீம் செஞ்சுருக்கிறேங்க, இருந்தாலும் நட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி இந்த டைம் தான் செய்கிறேன். டேஸ்ட் அப்படியே கடையில் கிடைக்கிற மாதிரியே இருந்துச்சு. இப்போ கொதிச்சுட்டு இருக்கிற பால் கூடயே இந்த மிக்சியை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விடுங்க. இதுக்கப்புறம் தான் சீக்கிரமே அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குங்க. நம்ம கலரி விட்டுட்டே இருக்கணும். சர்க்கரை போட்டதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ணுற இன்க்ரீடியன்ட் தான் வந்து ரொம்பவே முக்கியமானது. ஒன்று வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர். இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்குங்க. ரெண்டுலேயுமே கொஞ்சமாக பால் ஊற்றி லம்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ரெண்டையும் ஆட் பண்ணும்போது தாங்க நல்லா ரிச்சான ஒரு டேஸ்ட் இருந்துச்சு ஐஸ்கிரீமுக்கு. உங்கள்கிட்ட பால் பவுடர் இல்லை அப்படின்னா கார்ன்ஃப்ளவரையும் 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம கலந்து வச்சுருக்கிற பால் பவுடரையும் கார்ன்ஃப்ளவரையும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கார்ன்ஃப்ளவர் இருக்கிறதுனால டக்குனுமே வந்து கெட்டியாயிரும். நம்ம கலரி விட்டுட்டே இருக்கணும். பால் பவுடர்லாம் ஆட் பண்ண உடனே நல்ல ஒரு ஸ்மெல் இருந்ததுங்க. 20 மினிட்ஸ் ஆயிடுச்சுன்னு ஒரு 5 மினிட்ஸ் கிளறி விட்டால் போதும். திக்கான உடனே நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடலாங்க. ஐஸ்கிரீம் ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே பக்கத்தில் பாப்பாவுக்கு சத்துமாவு கூழு ரெடி பண்ணிட்டேங்க. அம்மாலாம் 5:30க்கு அண்ணா வீட்டுக்கு போயிட்டாங்க. நான் பாப்பாவை தூங்க வச்சுட்டு சீக்கிரமே செஞ்சு முடிச்சிடலான்னு பார்த்தேன். நல்ல வேளை ஒரு 25 மினிட்ஸ்லேயே இந்த ஐஸ்கிரீம் செஞ்சு முடிச்சிட்டேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு திக்காயிட்டு வருதுன்னு. சைடில் இது போல் ஸ்க்ராட்ச் பண்ணி உள்ளேயே ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ பார்க்குறத விட ஆஃப் பண்ணி இறக்கி வச்சதுக்கப்புறம் ஆற ஆற நல்லா ஒரு கன்சிஸ்டன்சி திக்காக வந்துருங்க. நீங்கள் சர்க்கரை ஆட் பண்ணும்போதே ஒரு வேளை டேஸ்ட் பார்த்துட்டு கம்மியாக இருந்தால் அது இன்னும் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா கூலாகி வரட்டுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு பிளெண்ட் பண்ண போகிறோம். பார்க்கும்போதே நினைப்பீங்க ஐஸ்கிரீம் செய்கிறது இவ்வளோ ஈஸியான்னு சொல்லிட்டு. ஆமாங்க, அவ்வளோ சிம்பிளான மெத்தட் தான் இது. இது நல்லா ஆறட்டுன்னு ஒரு 15 மினிட்ஸ் பக்கமாக நான் விட்டுட்டேன். அதுக்குள்ளே பாப்பாவும் எந்திரிச்சிட்டாங்க. அது கூழ் ஊட்டி அம்மாட்ட அந்த பக்கம் அண்ணா வீட்டுக்கு போகணுன்னு சொல்லி தாட்டி விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறி வந்துருச்சு. பிளெண்ட் பண்ணி மிக்சர் ஜாரில் ஃப்ரீசரில் எடுத்து வச்சிடலான்னு சொல்லி பிளெண்ட் பண்ண போகிறேன். நல்லா கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். பார்த்தாலே இதெல்லாம் டிஃப்ரென்ஸ் தெரியுது. இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாருக்கு கன்வெர்ட் பண்ணிக்கலாங்க. இது வரைக்கும் நான் ஐஸ்கிரீமில் எந்த ஃப்ளேவரும் ஆட் பண்ணலைங்க. சரி, இப்போ வெனிலா ஃப்ளேவரில் செய்யலான்னு சொல்லி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இது முற்றிலும் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா பிளெண்ட் பண்ணிடணும். இப்போ வந்து நம்ம எந்த கண்டெய்னரில் வந்து ஐஸ்கிரீம் செட் பண்ண போகிறோமோ அதில் ஊற்றி வச்சுக்கோங்க. ஏர் டைட்டாக இருக்கிற ஜாராக பார்த்துக்கோங்க, இல்லைனா கிறிஸ்டல் ஃபார்ம் ஆயிரும். இப்போ இதை 8 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா நாளைக்கு சூப்பரான ஐஸ்கிரீம் வந்து நமக்கு கிடச்சிரும். சிம்பிளாக ஐஸ்கிரீம் வேலை முடிஞ்சுதுங்க. எல்லாம் செஞ்சு வச்சுட்டு நானும் வந்து அண்ணா வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இங்கே தான் நம்மளோட பர்த்டே பாய். பாப்பா பிரஜேஷை பார்த்தாலே இறங்கவே மாட்டேன், எல்லாரும் தூக்கி வச்சிருக்கணும்னு சொல்லுவாள். Birthday party க்கு பக்கத்தில் இருக்கிற எல்லா குட்டீஸும் வந்திருந்தாங்க. அந்த அன்னைக்கு பாப்பா அவங்களோட ஜாலியாக விளையாடிட்டு இருந்தா. இப்போ இருக்கிற குட்டீஸ்லாம் பர்த்டே செலிப்ரேஷன் அப்படின்னா அவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கிறாங்க. பாப்பாவுக்கு இது போல் குட்டீஸ்லாம் பார்த்துட்டு அவ்வளோ குஷியாயிருவா. எல்லா குழந்தைங்களுமே அப்படி தான். அவங்க வயசில் இருக்கிற குழந்தைங்கள பார்த்தா ரொம்பவே ஜாலியாயிருவாங்க. நாங்கள்லாம் கேக் வெட்டலாம்னு ரெடி ஆகிட்டு இருந்தோம். கரெக்டாக புது பொண்ணு மாப்பிள்ளைலாம் வந்துட்டாங்க. என் சிஸ்டர் எல்லாம் மேரேஜ் vlog சீக்கிரமே அப்லோட் பண்ணுறேங்க. இது போல் பர்த்டே செலிப்ரேஷன்ஸ்க்குலாம் ரிலேட்டிவ்ஸ்லாம் கூப்பிடும்போது எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஒரு குவாலிட்டி டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ரொம்பவே ஜாலியாக இருந்தது. அன்றைக்கி டின்னர் பார்த்தீங்கன்னா பூரி, அப்புறம் கிழங்கு மசால், அப்புறம் வந்து வெஜிடபிள் பிரியாணி செஞ்சுருந்தாங்க. பூரி தேய்க்கிறதையே ஏன் இவ்வளோ நேரம் நான் வீடியோ எடுத்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? நான் எப்போவுமே பூரி தேய்க்கும் போது எண்ணெய் ஓவராக அப்ளை பண்ணி அப்படி தாங்க தேய்ப்பேன். ஆனால் அத்தை பார்த்தீங்கன்னா இந்த போல் பிளேட் வச்சு கொஞ்சம் கூட ஆயில் இல்லாமல் வரமாவுலேயே தேய்ச்சிட்டாங்க. பூரியும் சூப்பராக வந்தது. எனக்கு இது சூப்பரான டிப்பாக தோணுச்சு. அதனால தான் அதுக்கு அதை வீடியோ கவரேஜ் பண்ணேன். அப்படியே அண்ணா பொண்ணு பசங்க எல்லாருமே வந்துட்டாங்க. இது மாதிரிலாம் வெளியே வந்துட்டால் பாப்பாவை நான் கவனிச்சிக்கவே வேண்டியது இல்லைங்க. யார்கிட்டயாவது போயிட்டு அவள் பாட்டுக்கு விளையாடிட்டு இருப்பா. ஊட்டி விடுன்னு பாப்பாட்ட சொன்னாங்காட்டி கரெக்டாக ஊட்டி விட்டாங்க. அது அதே மாதிரி அவங்க அப்பாவையும் கூப்பிட்டு கொடுத்தா பாருங்க, அதான் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாருமே கேக் கட் பண்ணி நாங்களும் சாப்பிட்டாங்க. அது சாக்லேட் கேக் தான் இந்த வாட்டி ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த வாட்டி தான் கடையில் ஆர்டர் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் பர்த்டேக்கு கண்டிப்பாக நம்ம அவனும் வாங்கிட்டோம், நானே செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கிறேன். இப்படிதாங்க பர்த்டே செலிப்ரேஷன் எங்களுக்கு ரொம்பவே ஜாலியாக போச்சு. கேக்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் அப்படியே பிரியாணி பூரின்னு சாப்பிட்டு எல்லோரும் வந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். Birthday party முடிச்சுட்டு நெக்ஸ்ட் டே ஆஃப்டர்நூன் போல் வீடியோ வந்து இப்போ கண்டினியூ ஆகுதுங்க. நம்ம செஞ்சு வச்ச ஐஸ்கிரீம் வந்து சூப்பராக செட் ஆகி வந்திருந்தது. நான் வீட்டில் சாப்பிட்றதுக்கு எது செஞ்சாலுமே ஹஸ்பண்ட் கிட்ட கேட்பேன், 10க்கு எவ்வளோ மார்க் போடுவீங்க அப்படின்னு சொல்லி. இந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்க 10க்கு 9.5 கொடுக்கலாம், சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் வந்து நிஜமாவே எனக்கு சூப்பராக இருந்ததுங்க. இது மேலே டாப்பிங்ஸாக நீங்கள் வந்து நட்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்த ஒரு சின்ன ட்ராபேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கமர்ஷியல் ஐஸ்கிரீம்லாம் நம்ம சாப்பிட்டோம்னா ஒரு 5 மினிட்ஸ்க்கு மேலே வெளியே இருந்தால் தான் வந்து உருக ஆரம்பிக்கும். இது கொஞ்சம் சீக்கிரமே உருகுன மாதிரி இருந்தது. மற்றபடி டேஸ்ட்டு கம்மியாக இருந்ததுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாம இந்த vlog எண்டிங்க்கு வந்தாச்சுங்க. சூப்பரான ஒரு icecream recipe and birthday party பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நெக்ஸ்ட் இதே போல் நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then bye from Indhu Gautham.